ஸோ ஹாய், இன்றைக்கி வந்துட்டு நம்ம நைன்த்து தமிழ் இயல் ஃபைவோட புக் பேக் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், உம் ஓ ஏ தான் மட்டும் ஆவது கூட ஆ ஆம், இந்த சொற்கள்லாம் தானே இப்போ நம்ம இலக்கணமில் பார்த்தோம். ஸோ இது எல்லாத்தையும் நீங்களே வந்துட்டு பயன்படுத்தி சொற்றொடர் உருவாக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உம் அப்படிங்கிறத வச்சு எப்படி எழுதலாம்? நானும் கண்ணனும் நல்ல நண்பர்கள் அப்படி எழுதலாமா? ஓகேங்களா. ஓ வச்சு என்ன எழுதலாம்? என்ன எழுதலாம்? இன்று நான் வாங்க போகும் புத்தகம் கணிதமோ தமிழோ தெரியவில்லை அப்படின்னு எழுதலாமா? ஏ வச்சு எழுதுனா இன்று மட்டுமே நான் படித்தேன், இன்று நானே படித்தேன், அந்த மாதிரியெல்லாம் எழுதலாமா? அடுத்தது தான் மட்டும் ஆவது, இதெல்லாம் நீங்கள் போடுங்க. ஆ அப்படிங்கிறத வச்சு என்ன எழுதலாம்? இது வினா சொல். ஓகேங்களா. அவனா பேசினான், இன்று ஆசிரியர் என்ன பாடம், ஆசிரியர் பாடமாக நடத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஆட் பண்ணலாம். ஓகேங்களா. அடுத்தது தான் அப்படிங்கிறது நான் மட்டும்தான் இங்கு வந்தேன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது காலை ஐந்து மணி வரை மட்டுமே, இல்லை மாலை ஐந்து மணி வரை மட்டுமே நிறுவனம் இயங்கும். ஸோ இந்த மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சொற்றொடர்கள் நீங்கள் உருவாக்கி பாருங்கள். அடுத்தது பொருத்தமான இடைச்சொற்களை பயன்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மணற்கேணி டேஸ் போல் விளங்கும் நூல் உறுதுணை இயங்குகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. மணற்கேணியை போல் விளங்கும் நூல் உறுதுணை இருக்கிறது. ஓகேங்களா. பெண்கள் பொருத்தமான இடைச்சொல் இதை எப்படி யூஸ் பண்ணுறது? ஓகே. மலர் மணற்கேணியை போல் விளங்கும் நூல்கள் நூல்கள் உறுதுணையாக இருக்கிறது அப்படின்னு எழுதலாமா? இங்கே வந்துட்டு என்ன வரும்? ஆக அப்படிங்கிற வார்த்தை வரும். மணற்கேணியை போல் விளங்கும். ஓகேங்களா. விளங்கும் நூல்கள் உறுதுணையாக இருக்கிறது. நூல்கள், இதெல்லாம் எனக்கு இடைச்சொல் தான். இதில் எந்த மாதிரியான இடைச்சொல்லை ஆட் பண்ணலாம், பட் அது மீனிங்ஃபுல்லாக இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது ஒரே நிமிஷம். பெண்கள் டேஸ் படிக்க வைக்காத காலத்தில் பெண் கால காலத்தில் டேஸ் பெண்ணினம் பெருமை சேர்க்கும்படி நம் முத்துலட்சுமி அம்மையார் முதல் பெண் மருத்துவர் வந்தார்கள். இப்போ வந்துட்டு இதை எப்படி சொல்லலாம்? பெண்களை படிக்க வைக்காத காலத்தில் வைக்காத காலத்தில் காலத்தில் இருந்து பெண்களை படிக்க வைக்காத காலத்தில் இருந்து பெண்ணினம் பெருமை சேர்க்கும். அப்போ பெண் இனத்திற்கு பெருமை சேர்க்கும் படி நம் முத்து பெண்ணினுக்கு பெருமை சேர்க்கும்படி இங்கே டேஷ் போட்டிருக்காங்க. அப்போ என்ன போடலாம்னா படியாக, பெண்ணினத்திற்கு பெருமை சேர்க்கும்படியாக நம் முத்துலட்சுமி அம்மையார் முதல் பெண் மருத்துவராக வந்தார்கள். ஓகேங்களா. அடுத்தது ஃபோர்த்து சாரி இ வந்துட்டு நீங்களே போடுங்க. அடுத்தது பொருத்தமாக இணைத்தெழுதுக. ஓகேங்களா? ஸோ இது எப்படி எழுதலாம்? அவன்தான் மனிதன் எழுதலாமா? இயற்கையே அழகு எழுதலாமா? அல்லது அவனும் மனிதன் இயற்கையும் அழகு அப்படி எழுதலாமா? இயற்கையும் அழகு அப்படி எழுதலாம். அவனும் மனிதன் அப்படி எழுதலாம். ஓகேங்களா? அடுத்தது இயற்கையா அழகு, அவனா மனிதன் அப்படி எழுதலாம்ல. அடுத்தது இந்த பாக்ஸ் நீங்களே ஃபில் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? வீடும் நாடும் தேவை, வீடும் நாடும் நமதே. ஓகேங்களா? காற்றும் வெளிச்சமும் தேவை, வீடோ நாடோ நமதே அப்படின்னு வராது. ஓகேங்களா? கபிலரோ பரணரோ வாருங்கள், இந்த இடத்துல தான் ஓ யூஸ் ஆகும். இங்கெல்லாம் என்ன வரும் அப்படிங்கிறத எழுதுங்க. அடுத்தது பொருத்தமான உரிச்சொற்களை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பெரும் பெரும் பொதுக்கூட்டம் டேஸ் பெரும் பெரும் பொதுக்கூட்டம் அப்படின்னா இந்த இடத்துல மாபெரும் கூட்டம் அப்படி தானே வரும், கடி பெரும் கூட்டம் வராது. ஓகேங்களா? அடுத்தது விடுதும், கடி அப்படிங்கிறதுங்க விரைவாக அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோமா, அப்போ இங்கே என்ன வரும்? கடி அப்படிங்கிறது வரும். அடுத்தது இ ஈ நீங்களே போடுங்க. மனை அப்படின்னு இருக்குது, இங்கே வந்து கடிமனை அப்படிங்கிறத எழுதுவோம். ஓகேங்களா? காவல் மிகுந்த மனை அப்படிங்கிறத கடிமனை அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? அடுத்தது ஓகே, இதெல்லாம் வந்துட்டு கொஷினாக கொடுத்துருக்காங்க. இடைச்சொற்களை பயன்படுத்தி கீழ்காணும் தொடர்களை சொற்றொடர்களை மாற்றி அமைத்து காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்கள், வீட்டுக்கு செல்லத்தான் இவ்வளவு பீடிகையா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு என்னென்னா இடைச்சொற்கள் இந்த இதில் வந்து நம்ம வந்து இந்த சொற்றொடர்களை மாற்றி அமைத்த மாற்றி எழுதணும் அப்படிங்கிறாங்க. வேறு வே வேறு வீட்டு என்ன சொல்கிறது, வேறு இடைச்சொற்கள் கூட இங்கே எழுதலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? வீட்டுக்கு அப்படிங்கிறதா வரும். வீட்டிற்கு செல்ல மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலாம். இவ்வளவு பீடிகையா, நிமிஷம், இவ்வளவு பீடிகை அப்படின்னு என்ன அர்த்தம்? பயம். ஓகேங்களா? அப்போ எப்படி எழுதலாம்? இவ்வளவு பீடிகை, வீட்டுக்கு செல்ல மட்டும்தான் இவ்வளவு பீடிகை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வாளால் வெட்டினேன் அப்படின்னு இருக்குது. இந்த இடத்துல வாளை வெட்டினேன் அப்படின்னு மாற்றினோம்னா சொற்றொடர் மாறும். ஸோ இந்த மாதிரி இதில் பூக்காமலே அப்படின்னு இருக்கீங்க, மல் அப்படிங்கிறத ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது என்ன சொல்லலாம்? பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பதுண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பூவாமல் சில மரங்கள் காய்ப்பதுண்டு அப்படி எழுதலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இதில் இருக்கிற இடைச்சொற்களை வந்துட்டு பயன்படுத்தி கீழ்காணும் சொற்களை மாற்றி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய இடைச்சொற்களை நீங்கள் இதில் ஆட் பண்ணி பாருங்கள். அடுத்தது பொருத்தமான விடையை தேர்வு செய்க. ஓகேங்களா? இதில் பாருங்கள், சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறது எவ்வகை இலக்கியம்? சிறுபஞ்ச மூலம்னாலே அறக்கருத்துக்களை தான் சொல்லும். நம்ம பார்த்தோம் ஐந்து வகையான அறக்கருத்துக்கள். ஸோ அது அற இலக்கியம். குடும்ப குடும்ப விளக்கு அப்படிங்கிறது எவ்வகை இலக்கியம் அப்படின்னா தற்கால இலக்கியம். ஏன்னா பாரதிதாசன்லாம் தற்கால கவிஞர். ஓகேங்களா? சீவக சிந்தாமணி அப்படிங்கிறது ஒரு காப்பியம். ஓகேங்களா? ஸோ அதனால அது வந்துட்டு காப்பிய இலக்கியம். குறுந்தொகைங்கிறது சங்ககால நூல், அதனால இது சங்க இலக்கியம். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன வரும்? இது த சிறுபஞ்ச மூலங்கிறது அரை இலக்கியம் மூணு, குடும்ப விளக்குங்கிறது தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணிங்கிறது என்னது? காப்பிய இலக்கியம். ஸோ அது கதையாக வரனால அது காப்பிய இலக்கியம். இது சங்ககால நூல் நம்மளுக்கு அப்படியே தெரியும். ஓகேங்களா? மூணு நாலு ஒன்று ரெண்டு, அப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்தது மாறுபட்டுள்ள குழுவினை கண்டறிக. இந்த ஆ ஆ ஆ இந்த மூணுலேயுமே வந்துட்டு நம்ம மாறுபட்ட குழுவை வந்துட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் பாருங்கள், கலைக்கூடம், திரையரங்கம், ஆடுகளம், காட்சியகம் அப்படின்னு கொடுத்து அருங்காட்சியகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு எதை எடுக்கலாம்னா கலைக்கூடம், திரையரங்கம், அருங்காட்சியகம்னா ஒரு விஷயத்தை பார்க்க போவோம். ஆனால் இங்கே ஆடுகளம்ங்கிறது விளையாட போவோம். ஸோ அதுதான் மாறுபட்டுள்ளது. அடுத்தது கடி, உரு, கூர், கழி அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு இது என்னது? கடிங்கிறது உரிச்சொற்றொடர். ஓகேங்களா? உருங்கிறது உரிச்சொற்றொடர், கழிங்கிறது வந்துட்டு கழி கூர் அப்படிங்கிறது வித்தியாசமாக இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு எது உரிச்சொற்றொடர் இல்லை அப்படின்னா கூர் அப்படிங்கிறத உரிச்சொற்றொடர் இல்லை. ஓகேங்களா? அடுத்தது வினவினான், செப்பினான், உரைத்தான், பகன்றான். இதில் பாருங்க, செப்புதல் அப்படின்னா சொல்லுதல்னு அர்த்தம், உரைத்தான்னாலும் சொல்லுதல்னு தான் அர்த்தம், பகன்றான்னாலும் சொல்லுதல்னு அர்த்தம். ஆனால் வினவினான்னா என்ன? கேள்வி கேட்கறதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ அதுதான் வந்து வேறுபட்ட சொல். அடுத்தது இன் கூட கிரு அம்பு அப்படின்னு இருக்குது. இந்த இன் கூட கிரு இதெல்லாமே என்னது அப்படின்னா இடைச்சொல். ஓகேங்களா? அம்பு அப்படிங்கிறது ஒரு நார்மலான ஒரு பெயர் சொல், வினைச்சொல். ஓகேங்களா? அன்புங்கிறது இந்த இடத்துல பெயர் சொல். ஓகேங்களா? ஸோ அதுதான் வேறுபட்டது. அடுத்தது கீழ்காண்பவற்றில் உணர்ச்சி தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிறுமந்த மூலத்தில் உள்ள பாடல்கள் பெரும்பாலும் மகடு முன்னிலையில் அமைந்துள்ளன. இது உணர்ச்சி தொடர் கிடையாது. இந்திய நூலகவியலின் தந்தை என அறியப்படுபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இது வினா தொடர். என்னன்னே நீங்கள் சொல்வதை நம்பவே முடியவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்க, இது உணர்ச்சி தொடர் மாதிரி இருக்குது. நம்ம அடுத்தது பார்ப்போம். வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடத்தை புத்தகம் புத்தகசாலைக்கு தருக. இது வியங்கோள் வினைமுற்று தொடர். அப்போ இது என்னது? ஆப்ஷன் இ தான் கரெக்டு. அடுத்தது சரியான கூற்றினை தெரிவு செய்க. ஆ என்பது எதிர்மறை இடைநிலை, அது கரெக்டு. வீட்டிற்கோர் புத்தகசாலை என்பது அண்ணாவின் மேடை பேச்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு அண்ணாவோட மேடை பேச்சா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இது அண்ணாவோட மேடை பேச்சு கிடையாது. ஓகேங்களா? வில்லுப்பாட்டு அப்படிங்கிறது இலக்கிய வடிவமா? வில்லுப்பாட்டுங்கிறது இலக்கிய வடிவம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதுவும் கிடையாது. ஸோ அப்போ என்ன, எது எது சரி அப்படின்னா வந்துட்டு ஆ ஈ சரி. சரி, ஒரே நிமிஷம். வீட்டிற்கோர் புத்தகசாலை என்பது அண்ணாவின் மேடை பேச்சாங்க, அதை மட்டும் நான் பார்த்துக்கிறேன். அவர் மேடை பேச்சு கிடையாது. ஓகே, வீட்டிற்கோர் புத்தகசாலைங்கிறது அண்ணாவோட மேடை பேச்சு கிடையாது. வி வில்லுப்பாட்டு அப்படிங்கிறது ஒரு இலக்கிய வடிவங்கிறது கரெக்டு. ஆ என்பது எதிர்மறை இடைநிலை, அதுவும் கரெக்டு தான். ஆ அப்படிங்கிறது எதிர்மறை இடைநிலை தான். ஸோ ஆங்கிறது கம்பல்சரி சரி தான். ஸோ அப்போ ஆ ஈ சரி, ஆ அப்படிங்கிறது தவறு. ஓகேங்களா? அடுத்தது பூவாது காய்க்கும் மலர்க்கை. இதில் வந்துட்டு அடிக்கோடிட்ட சொற்களுக்குரிய இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. பூவாது அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? அப்போ அது என்னது? எதிர்மறை. பின்னாடி என்ன வருது? எதிர்மறைங்கிறது கரெக்டு. பின்னாடி என்ன வருது? காய்க்கும் அப்படின்னு ஒரு வினையை வந்து வினையை தொக்கி நிற்கிது. வினை தான் எஞ்சி வந்துள்ளது. ஸோ வினையை கொண்டு முடிகிறது. அப்போ அது என்னது? வினையெச்சம். ஸோ எதிர்மறை வினையெச்சம். ஓகேங்களா? அடுத்தது மலர்க்கை அப்படின்னா அர்த்தம் மலர் போன்ற கை. ஸோ உவமை தொகை, ஆப்ஷன் டி.
அடுத்தது ஸோ இங்கே வந்துட்டு ஓடி விளையாடு பாப்பா பாடலை வந்துட்டு இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. அதை ஜஸ்ட் வாசிச்சு மட்டும் பாருங்கள், எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது புரியும். அடுத்தது மொழிபெயர்க்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். Akbar said how many crows are there in city அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எப்படி எழுதலாம்? அக்பர் செட் அப்படின்னு என்ன அர்த்தம்? அக்பர் சொன்னான். ஓகேங்களா? ஸோ அக்பர் செட்டுனா how Akbar சொன்னான். How many அப்படின்னா என்ன வரும்? How many அப்படின்னா எத்தனை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ எத்தனை crows are there in city அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? க்ரௌஸ்னால் என்னது? காக்கா, க்ரௌஸ். ஓகேங்களா? ஸோ எத்தனை காகங்கள் நகரில் உள்ளன என் என்று அக்பர் கேட்டான், அக்பர் சொன்னான் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? Without even a moment's thought Birbal replied there are fifty thousand five hundred and eighty nine crows my lord அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? Without even a moment's thought Birbal replied அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ என்ன அர்த்தம்? பீர்பால் வந்துட்டு சிறிதும் சிந்திக்காமல், ஓகேங்களா, ஒரு நிமிடம் கூட, பீர்பால் ஒரு நிமிடம் கூட சிந்திக்காமல், ஓகேங்களா, அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஈவன் அ மொமெண்ட்ஸ் தாட் அப்படின்னா ஒரு மொமெண்ட் தான் திங்க் திங்க் பண்ணியிருக்காங்க, ஒரு கணம் அப்படின்னு அதை வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ என்ன சொல்லலாம்? ஒரு கணம் கூட சிந்திக்காமல் பீர்பால் விடையளித்தார். நம் நகரில் fifty thousand five hundred and eighty nine crows இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Fifty thousand five hundred and eighty nine crows, ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது காகங்கள் உள்ளன அரசரே, மயிலாட்னு இருக்க அரசரே என்று விடையளித்தார். How can you be sure அப்படின்னு ஆஸ்க்டு ஹஸ் அக்பர். ஓகேங்களா? அப்படின்னா அக்பர் என்ன கேட்குறாரு? எப்படி உறுதியாக கூற முடிகிறது என்று அக்பர் கேட்டார். Birbal said make your men count my lord அப்படின்னு சொல்கிறாரு. பீர்பால் என்ன சொல்கிறாருன்னா நீங்களே ஆள் விட்டு எண்ணி பாருங்க அப்படிங்கிறாரு. அப்போ எப்படி சொல்றாரு? நீங்கள், பீர்பால் கூறுகிறார், நீங்கள் ஆட்களை விட்டு எண்ணி பாருங்கள் அரசரே அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? If you find more crows it means some have come to visit their relatives here. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எண்ணி பாருங்கள். If you find more crows, அதிக காகங்கள் இருந்தால் அவை விசிட் their relatives house, அவை உற உறவினரின் வீட்டிற்கு வந்திருக்கலாம். If you find less number of crows it means some have gone to visit their relatives elsewhere. ஓகேங்களா? குறைவான காகங்கள் இருந்தால் சில காகங்கள் உறவினரின் வீட்டிற்கு சென்றிருக்கலாம். ஓகேங்களா? வேறு ஊருக்கு சென்றிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? Akbar was pleased very much by Birbal's wit அப்படின்னா என்ன அர்த்தம்னா அக்பர் வந்துட்டு இதை பார்த்து ரொம்ப என்ன சொல்கிறது ஆச்சரியப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ப்ளீஸ்டுனா என்ன சொல்கிறது, அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு இவரோட பேச்சு திறமையை பார்த்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது பிழை நீக்கி எழுதுக. மதீனா சிறந் சிறந்த இசை வல்லுநர் வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன சொல்லலாம்? மதீனா சிறந்த இசை வல்லுநர் ஆக வேண்டும். ஓகேங்களா? அடுத்தது டூ த்ரீ ஃபோர் நீங்களே போடுங்க. குழலியும் பாட தெரியும். குழலியும் பாட தெரியும்னு வருமா, குழலிக்கு பாட தெரியும்னு வருமா? ஸோ இது மீனிங்ஃபுல்லாக இதுக்கு க தப்பான இடைச்சொல்லை நீக்கிட்டு சரியான இடைச்சொல்லை போடுங்க. ஓகேங்களா? துன்பத்தால் பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறு பெறுவான் அப்படின்னு, சாரி, துன்பத்தால் பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான்னு இருக்குது. அப்படியே ஒரு துன்பத்தை பொறுத்து கொள்பவனே. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி தேர்ட் செகண்டு ஃபோர்த்து நீங்களே கரெக்ட் பண்ணுங்கள். அடுத்தது இடைச்சொற்களை கொண்டு தொடர்களை இணைக்க. பெருமழை பெய்தது, வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. இப்போ எப்படி எழுதலாம்? பெருமழை பெய்ததால் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. ஸோ அடுத்தது பாருங்க, அலுவலர் வந்தார், அனைவரும் பதட்டம் அடைந்தனர். ஓகேங்களா? அலுவலர் வந்தவுடன் அனைவரும் பதட்டம் அடைந்தனர். அலுவலர் வந்ததால் அனைவரும் பதட்டம் அடைந்தனர். ஓகேங்களா? அடுத்தது பழனிமலை பெரியது, இமயமலை மிக சிறியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ என்ன எழுதலாம்? பழனிமலை சாரி பழனிமலை பெரியது, இமயமலை மிக பெரியது. பழனிமலை பெரியது ஆனால் இமயமலை மிக பெரியது. இல்லை எனினும் பழனிமலை பெரியது எனினும் இமயமலை மிக பெரியது. ஸோ இது ஆப்ஷனில் எது இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கவலையற்ற எதிர்காலம் கல்வியே நிகழ்காலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கவலையற்ற எதிர்காலம் வேண்டுமெனில் கல்வியே, கவலையற்ற எதிர்காலத்திற்கு கல்வியே நிகழ்காலம். ஓகேங்களா? அப்போ தானே மீனிங் கம்ப்ளீட் ஆகும். ஸோ செகண்ட் நீங்களே போட்டு பாருங்கள். சுடற்கொடி பாடினால் மாலன் பாடினான், எப்படி வேணால் நீங்கள் எழுதலாம். சுடற்கொடி சுடற்கொடி பாடியதால் மாடல் மாலன் பாடினான் அப்படின்னு சொல்லலாம். சுடற்கொடி பாடிய போது மாலன் பாடினான். ஸோ இந்த மாதிரி எந்த வேர்டை ஆட் பண்ணாலும் எப்படி செட் ஆகும் அப்படிங்கிறத பாருங்கள். ஓகே, இது வந்துட்டு அண்ணாவை பற்றி கொடுத்துருக்காங்க. முதலமைச்சராக அண்ணா பொறுப்பேற்ற காலகட்டத்தில் அரிசி வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடு போட்டிருந்தாங்க. அப்போ வந்துட்டு இவர் விருதாச்சலம் கூட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்க டைமில் வந்துட்டு வண்டியை நிறுத்தி போலீஸ் வந்து செக் பண்ணுறாங்க. ஓகேங்களா? முதலமைச்சர் அப்படிங்கிறதே தெ செக் பண்ண தெரியாமையே சோதனை செய்கிறாங்க. அப்போ மகிழுந்தின் பின்பக்கம் மாலைகள், கைத்தறி ஆடைகள்லாம் இருந்தது. ஸோ அவற்றை பார்த்த பிறகு அலுவலருக்கு வந்திருப்பது யாருன்னு புரிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு. ஆனால் அண்ணா வந்துட்டு உதவியாளரிடம் இந்த அலுவலரின் பெயரை குறித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்துட்டு நாங்கள் போடும் சட்டங்களை சரியான முறையில் நிறைவேற்றும் பொறுப்பு உங்களை போன்ற அலுவலரின் கையில் தான் இருக்கிறது என்று நேரில் உங்கள் செயலை பார்த்தேன். உங்களை போன்றவர்கள் தான் உயர் பதவிக்கு வர வேண்டும், அதற்காக உங்கள் பெயரை கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உயர் பதவிக்காக அவங்களோட பேரை கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டாராம், உயர் உயர் பதவி கொடுக்கறதுக்காக. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து கொஷின் கேட்டிருக்காங்க, ஆன்சர் பண்ணி பாருங்கள். இதில் பத்தியில் இடம்பெறும் இடைச்சொற்களை புது கொண்டு புதிய சொற்களை உருவாக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? என்னெல்லாம் இடைச்சொல் இருக்குது? ஆக, அண்ணா பொறுப்பேற்ற காலகட்டத்தில், மாநிலங்களுக்கு, அண்ணா ஒரு நாள் விருதாச்சலம் கூட்டத்தை முடித்துவிட்டு திரும்பி கொண்டிருந்தார். வழியில் சோதனை சாவடியில் அவரது. ஸோ இது எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் வேறு சொற்கள் உருவாக்கி பாருங்கள்.
ஓகே, அடுத்தது சொற்களை பயன்படுத்தி தொடர்களை உருவாக்குக. மாணவர்கள், ஆசிரியர், பாடவேளை, கரும்பலகை, இந்த மாதிரி நிறைய வேர்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம சொற்க புதிய சொ தொடர்கள் உருவாக்கி பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் சீருடையுடன் நின்றனர். ஓகேங்களா, இது ஒரு எக்ஸாம்பிள். ஓகேங்களா, அடுத்தது எப்படி எழுதலாம்? ஆசிரியர் கரும்பலகையில் எழுதுகோள் கொண்டு எழுதினார். ஓகேங்களா, அப்படி எழுதலாமா? ஆசிரியர் கரும்பலகையில் எழுதுகோள் கொண்டு எழுதினார். ஓகேங்களா, ஆசிரியர் கரும்பலகையை அழிப்பானால் அழித்தார். ஓகேங்களா, ஆசிரியர் பாடவேளையில் மாணவர்களை புத்தகம் கொண்டு வருமாறு கூறினார். ஓகேங்களா, ஸோ இந்த மாதிரி நீங்கள் தொடர் வந்து அமைச்சு பாருங்கள். அடுத்தது கீழே வந்து புக்கு நமக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இமேஜை பார்த்து இந்த புக்கு என்ன அப்படிங்கிறது கெஸ் பண்ண சொல்கிறாங்க. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு நான் காமராசரோட கவிதை நூல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கருப்பு கொடுத்துருக்காங்க, பூ போட்டிருக்காங்க. அப்போ கருப்பு பூ அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். கருப்பு மலர்கள். ஸோ இதுதான் வந்துட்டு ஃபஸ்ட்டு. அடுத்து திரைப்படமாக வெளிவந்த கோமல் சுவாமி. இதை வந்து நீங்கள் இந்த இமேஜை பார்த்து இதை ப்ராக்டிஸ் பண்ணுறது முக்கியம் கிடையாது, இங்கே கொடுத்துருக்கிறதா முக்கியம். காமராசரின் கவிதை நூல் கருப்பு மலர்னு நம்ம படிக்கணும், அதுதான் முக்கியம். ஓகேங்களா, திரைப்படமாக வந்த கோமல் சுவாமிநாதனின் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே என்ன இருக்குது? தண்ணீர் தண்ணீர்னு இருக்கா? ஸோ அப்போ என்னது? தண்ணீர் தண்ணீர். நோபல் பரிசு பெற்ற எர்னஸ்ட் ஹேமிங்வேவின் குறுநாவல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு கிரா கிழவனும் கடலும். ஓகேங்களா, இங்கே வயசானவங்க இருக்காங்க, கடல் இருக்காங்க. ஸோ அப்போ கிழவனும் கடலும். ஸோ இது வந்துட்டு நீங்கள் படிக்கிறப்ப எர்னஸ்ட் ஹெமிங்வேவின் குறுநாவல் என்னங்கிறதா படிக்கணும். சாகித்ய அகாடமி பெரு பரிசு பெற்ற சிற்பியின் கவிதை. ஸோ சிற்பியோட நூல் இது. ஓகேங்களா, என்னது? ஒரு கிராமத்து ஒரு கிராமத்து நதி. ஓகேங்களா, அடுத்தது எஸ் ராமகிருஷ்ணனின் சிறார் நாவல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா, ஸோ இங்கே ஒரு சாக்ரட்டிஸ் மாதிரி இருக்குது, சிவப்பு, இது என்னதுன்னு தெரியல, நூ நூலகம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா, அப்போ என்னது? சாக்ரட்டிஸின் சிவப்பு நூலகம். ஓகேங்களா, அது ஆப்ஷன் சிக்ஸு. ஓகே, அடுத்தது பாருங்கள், கலைச்சொல் அறிவோம். இந்த இருக்கிற ஒரு ஒரு கலைச்சொல்லும் அந்தந்த இயல்லையே மனப்பாடம் பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா, தன்னார்வலர் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் வாலண்டியர்னு. சொற்றொடர்னா ஒரு சென்டென்ஸ் அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா, கலர் நிலம்னா என்னன்னு பார்த்துக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட். சாலின் சாயில். ஓகேங்களா, சமூக சீர்திருத்தவாதினா சமூகம்னா சோஷியல், சீர்திருத்தம்னா reforming. So so social reformer. ஓகேங்களா, அடுத்தது இங்கே கீழே வந்துட்டு சில ஆசிரியர்கள் கொடுத்துருக்காங்க. கல்வியில் நாடகம் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் யாருன்னா பிரளயன். மலாலா அப்படிங்கிறவங்க வந்துட்டு கரும்பலகை யுத்தகம் புத் யுத்தம் அப்படிங்கிறத எழுதியிருக்காங்க. ஓகேங்களா, மலாலா எழுதின நூல் பேர் என்ன? கரும்பலகை யுத்தம். முதல் ஆசிரியர் அப்படிங்கிற நூல் எழுதுனது யாருன்னா சிங்கிஸ் ஐத் மாதவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, சிங்கிஸ் ஐத் மாதவ். ஓய்ந்திருக்கல் ஆகாத என்னும் கல்வி சிறுகதை எழுதுனது யாரு? ஆதி வள்ளியப்பன். ஓகேங்களா, ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க.
இவ்வளோ தான் புக் பேக் இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுதுன்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுங்கள். ஸோ கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுறீங்கனாலே நம்ம கொஞ்சம் இன்ட்ராக்டிவாக இருக்கலாம். மற்ற மெ மெம்பர்ஸ் அதை கரெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஏதாவது நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்ட் பண்ணி நான் அடுத்த வீடியோவில் அதை மென்ஷன் பண்ணுவேன். அதை மற்ற ஸ்டூடெண்ட்டும் தெரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு இன்ட்ராக்டிவாக இது இதில் இருக்க ப்ராக்டிஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இன்ட்ராக்டிவாக நம்ம தமிழை ஈஸியாக முடிச்சிடலாம். ப்ராக்டிஸ் நம்மளுக்கு ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால் ஹெசிடேட் பண்ணாமல் இந்த ப்ராக்டிஸ் சொன்ன சம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye.